எந்த ஒரு ஆடம்பர விளக்கும் இல்லாம, அதிசய பொருளும் இல்லாம, அலங்கார விளக்குகளும் இல்லாம, நேம்போர்டு பலகையே இல்லாம ஒரு கடை அற்புதமா செயல்பட்டு கொண்டிருக்கு. அந்த கடைக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இந்த கடையோட ஸ்பெஷலே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல என்ன பிரச்சனை, என்னங்க உங்க உடம்புல பிரச்சனை, தலையில முடி கொட்டுறதுல இருந்து கால் நகம் வர, பாதம் வர, பித்த வெடிப்புல இருந்து எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு காண்ற ஒரே இடமா உணவு பொருளா சுவையா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எந்த வித ஆர்டிஃபிஷியல் கலரும் இல்லாம கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 13 வருஷமா ரன் ஆகிட்டு இருக்குங்க. முன்னாடி வந்து மூலிகையில வந்து பால், ஜூஸ் இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தவங்க இப்ப சாப்பாடாவும் கொடுத்துட்டு இருக்காங்க, லிக்விட் தைலமாவும் கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்க கடைக்குள்ள போய் பார்க்கலாம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நம்ம பிரபல மதி வியூஸ் சேனல்ல, யூடியூப் சேனல்ல இருந்து வந்திருக்கோம்.
சரி.
உங்க கடைகளை பத்தி நாங்க இப்ப ஒரு மணி நேரம் நின்று பார்த்தோம்னா கூட்டம் சமாளிக்கவே முடியல.
சரி.
அவ்வளவு பெரிய கூட்டம்.
ஆமாம் சாமி.
இது சர்வீஸ்ன்னு சொல்றதா இல்ல மக்கள் ஹெல்த்துக்காக பண்ற விஷயம்னு சொல்றதான்றத நம்மளால சொல்லவே முடியல.
ஆமாம்
ரேரான விஷயத்த ஈஸியா கொண்டு வரீங்க, எங்களுக்கு பிடிச்ச மாதிரியே கொண்டு வரீங்க.
ஆமாம்
அது மிகப்பெரிய வரவேற்பு உங்களுக்கு கொடுக்கணும், பெரிய இடத்துக்கு போவீங்கன்றது எங்களுடைய வாழ்த்துக்கள்ண்ணே.
ஆமாம்.
மதி வியூஸ் சேனல்ல
அதான்க்கா, நான் ஒரு 100 பேருக்கு பாடம் நடத்தலாம் பார்க்குறேன். ஏதாவது பெரிய ஸ்கூல் மாதிரி பிடிச்சி கொடுத்தீங்கன்னா பாடம் நடத்திடுவேன்.
கண்டிப்பாண்ணே.
ஒரு 1008 அரசாங்கத்துலேருந்து சொல்லி பெரிய ஸ்கூல் மாதிரி ஒரு ஸ்கூலும் நான் சாப்பாடும் இதுவும் பண்ணுற மாதிரி ஏதாவது செஞ்சால் நான் ஒரு 100 பேருக்கு 200 பேருக்கு மூலிகை பற்றி
அண்ணே, உங்களுடைய லட்சியம் என்னன்னு சொல்லுங்கண்ணே.
இடம் தான் வேணும் எங்களுக்கு.
இடத்தோட சொல்லி கொடுத்தா நாங்கள் பெரிய ஏதாவது அரசாங்கத்தில் இங்கே கூட கொடுத்தா கூட மூலிகையை பற்றி கூட இந்த விளையாட்டு மைதானத்திலே சொல்லி கொடுக்குறேன் நான்.
சரிங்கண்ணா. நீங்க வந்து உங்களுக்கு ஆர்வமான குழந்தைங்களும் பெரியவங்களும் இந்த மாதிரி வாலிபர்களும் இப்ப வந்து அதிகமான வந்து மூலிகை விஷயத்தை தான் சாப்பிட விரும்புறாங்க.
எதை எது எப்படின்னு. ஆமாம்
ஏன்னா மக்கள் வந்து அந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இருக்கிறாங்க. ஏன்னா பயத்தோட தான் இப்ப இருக்கிறாங்க. என்ன ஆகும் உடம்புக்கு, என்ன ஆகும், லேசா பல்லு வலினாலும் நம்ம ஈஸியா எடுத்துக்கூடிய விஷயம் இல்லை.
ஆமாம்
ஏன்னா பல்லு வலினா அந்த நாள்ல கிராம்பு வச்சோம். இப்போ வந்து காதை பாதிக்குது, கண்ணை பாதிக்குது, பிரெயினை பாதிக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதுல இருந்தெல்லாம் காப்பாத்துறதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு தெய்வமா தானே நீங்க தெரியுறீங்க இந்த விஷயத்துல.
அதெல்லாம் நாங்கள் நல்லதுதான் நாங்கள் செய்வோம்.
ஆமா. உங்களுடைய கோரிக்கைகள் வந்து,
உங்களுக்கு நான் 100 பேத்துக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஆனால் நானாக சொல்லிக் கொடுக்க முடியாது, நான் சின்ன வீட்டில் தான் இருக்கேன். அரசாங்கத்துலேருந்து ஒரு பெரிய கடையை எனக்கு வச்சு கொடுங்க. ஒரு 50 பேருக்கு டெய்லி 50 பேருக்கு ஸ்கூல் மாதிரி நடத்துறேன். கூட்டிகிட்டு போய் கூட நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஒரு பஸ்ஸை அரசாங்க பஸ்ஸை எங்களுக்காண்டி கொடுக்க சொல்லுங்க. பஸ்ஸில் கூப்பிட்டு போய் ஒவ்வொரு மூலிகையாக காமிச்சு எல்லாருக்கும் பழகி கொடுக்குறேன். புரியுதா?
அதாவது உங்க தொழில் வந்து வர சந்ததியருக்கும் பரவக்கூடிய விஷயமாக இவர் வந்து இந்த கோரிக்கையை வந்து கேக்குறாரு.
தெரியட்டும் மக்களுக்கு. மக்களுக்கு தெரியட்டும். இப்போ ஆவாரம் பூனா சின்ன பிள்ளை என்னன்னு கேட்குதுங்க, தெரிய மாட்டேங்குது. முடக்காத்தானே என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
இல்ல, இப்ப நிறைய பேத்துக்கு ஆவாரம் பூ அப்படின்னா வந்து முக பளபளப்புக்கு சாப்பிடுவாங்க, சுகருக்கு சாப்பிடுவாங்கன்னா தெரியும்.
அது சின்ன பிள்ளைகளுக்கு தெரியல, என்ன வர்ற காலத்துல அதுவும் தெரியாதுல்ல.
ஆமா.
இப்போ வர்ற பயலுக்கு காலேஜ் பிள்ளை தானே சொல்றாங்க.
ஆனா இப்ப வந்து நம்ம நீங்க வந்து சோப்பாவே குடுக்குறீங்க.
ஆமா, இந்த ஆவாரம் பூ சட்னியும் கொடுக்குறோம், ஆவாரம் பூ சாம்பாரும் கொடுக்குறோம்.
கண்ணோட கருவளையத்துல இருந்து கருப்பு நீங்கிறதுக்குல இருந்து ஆவாரம் பூல சட்னியும் இருக்கா, சாம்பாரும் இருக்கா மக்களே.
எங்க கடைக்கு வந்து ஆவாரம் பூ சாப்பிடாம போக மாட்டீங்க. ஆவாரை பூத்திருக்கிறது சாவோரே காத்திருக்க. நான் சொல்லல, சித்தர் சொல்லியிருக்காரு.
ஆவாரம்பூ சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா எந்த வியாதியும் எடுத்துட்டு போகும்போது ஆயிரும்.
அண்ணா, இது வந்து உங்களுக்கு பரம்பரை தொழிலானா இல்ல நீங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்றீங்களா?
நான் வந்து 7 வயசுல இருந்து நாட்டு மருந்துகள்ல வேலை பார்த்ததுதான்.
சரிங்கண்ணா.
பரம்பரை தொழில்லாம் எங்க வைத்தியர் மூக்கன் இருக்காரு, மூக்கன் மூலிகை சார், அவர் இறந்து போயிட்டாரு.
சரிங்கண்ணா. இப்ப நீங்க நிறைய யூடியூப் சேனலுக்கு வந்து விளம்பரம் நீங்க கொடுத்துருப்பீங்க, இன்டர்வியூ கொடுத்துருப்பீங்க நீங்க.
ஆமா, கொடுத்துருக்கீங்க.
ஆனா நாங்க பார்த்து அதிசயப்பட்டது ஒரு இது அப்படின்னா, விளம்பர பலகையே இல்லாம, ஒரு சேர்ஸ் இல்லாம, ஒரு லைட் இல்லாம இவ்வளவு கூட்டத்தை நீங்க சமாளிக்கிறன்றது பெரிய விஷயம்.
ஆமா, எதுவுமே எழுதி கூட போட்டிருக்க மாட்டோம். நாங்க எழுதி கூட போட்டிருக்க மாட்டோம். 1008 மூலிகை என்னால போட்டோ எடுத்து போட முடியும். அப்படி போடக்கூடாது, சிவபெருமான் கோச்சுக்கிடுவாரு. ரெண்டாவது கையிலையும் காசு வாங்கக்கூடாது. சிவபெருமான் மட்டும் இல்லை, இயேசுவா இருந்தாலும் அல்லாவா இருந்தாலும் முருகனா இருந்தாலும் இயேசு பிரானா இருந்தாலும் கோச்சுக்கிடுவாங்க.
நீங்க செய்யற தொழில நல்லபடியா மதிக்கிறீங்கண்ணே, செய்யற தொழில மதிக்கிறீங்கண்ணே, தெய்வமா பாக்குறீங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
நாங்க தட்டுல தான் காசு வாங்குவோம், கையில வாங்க மாட்டோம். ஆமா, தெய்வம் பாக்குறோம்ல.
அதே போல இந்த கள்ளிப்பழம்லாம் வந்து ரேரா கிடைக்கும்ண்ணே. ஒரு கிராமத்துக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு 10 பழம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், 20 பழம் 100 பழம்னு வைங்களேன்.
அது கஷ்டமா இருக்கு. ஆமா, நீ வர்ற காலத்துல அதெல்லாம் புடுங்கி போறாங்க மக்கள்களா.
ம்
ஓரத்துல உங்க ஓரத்துல வேலியில இருந்துச்சுன்னா வச்சிருங்க, அதெல்லாம் ரொம்ப நல்லது.
ம்
இனி வர்ற காலத்துலலாம் அது நல்லா கேக்குது. கர்ப்பப்பை கட்டி நிறைய பேருக்கு நல்லா இருக்கு.
ம்
ஒருத்தவங்க ரத்த வாந்தியா எடுத்தவங்களுக்கே சரியாயிருச்சு.
ம்
அதை பார்த்து கொஞ்சம் செய்யுங்க.
ம்
பார்த்து செடியில உள்ளுக்கு பழம் இருந்துச்சுன்னா அந்த செடியை அப்படியே அத்து விட்டுறாங்கல்ல, அவர் உடச்சு விட்டுறாங்க.
ம் ம் ம்.
அப்படிலாம் உடச்சு விடாதீங்க. உள்ள எட்டலைன்னா விட்டுருங்க. அது நிறைய பேர் எட்டலைன்னு எட்ட முடியாத பழத்தெல்லாம் நான் பிடுங்க மாட்டேன். அந்த செடியை சாய்ச்சி விட்டு அந்த செடியை அதுவே செத்து போயிருது.
இப்ப நீங்க கொடுக்குற இன்டர்வியூ மூலமாக இப்ப எல்லா மக்களுமே விழிப்புணர்வோட ஒரு சின்ன செடினாலும் புடுங்க யோசிப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இதைத்தான் மக்கள் தேடி போய் சாப்பிடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம்.
ஆமா ஆமா ஆமா
ரெண்டாவது, இதுல இவ்வளவு பயன்கள் இருக்குன்றதையும் வந்து ஒரு சயின்ஸ் புக் இல்லாம நீங்க டைரக்டா சொல்றதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்
ஆமா, ஒவ்வொரு மூலிகைக்கு அர்த்தம் இருக்கு. நான் சொல்லி கொடுக்குறேன். அரசாங்கத்துல சொல்லி ஒரு நல்லது செய்யுங்க, சரிதா? நாங்க ரோட்ல இருக்கோம். மழை பெஞ்சா இப்ப எங்களுக்கு வந்து மழை விழுகுது, வெயில் அடிச்சா வெயில் அடிக்குது.
ஐயா. இப்ப உங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, பெர்மனண்டான கடைகள் வேணும்.
எங்களுக்கு கோரிக்கை என்னன்னா, ஒரு கடை எங்களுக்கு வந்து அரசாங்கத்துல வந்து இந்த இது வந்து நம்ம பெரிய அரசாங்கமா அந்த இடம் ரேஸ் கோர்ஸ் மைதானம், அங்க வந்து யாருக்கும் கொடுக்க மாட்டாங்களாம்.
ஆமா.
நாங்க இது வந்து விளையாட்டு மைதானம், உடம்பு நல்ல இதாக விளையாடுறதுக்கு வராங்க.
ம் ம்
நாங்க நல்ல இதாக இங்க செய்யறோம். எங்களுக்கு ஒரு இடத்த எங்களுக்குள்ள சும்மா தான் கிடக்கு நிறைய இடம்.
ம்
இங்கனக்குள்ளே போட்டு கொடுத்தா நான் 100 பேருக்கு 50 பேருக்கு டெய்லி சொல்லி கொடுக்குறேன், பழைய கொடுக்குறேன்.
ம்
இங்கனக்குள்ளே இந்த அந்த செவருக்கு அங்கிட்டு 50 50 அடி சும்மா தான் கிடக்கு.
ம் ம்
இங்கனக்குள்ளே போட்டு கொடுத்தா நான் இடம் இல்லாம பாத்துக்கிறேன். 100 பேருக்கு பழைய கொடுக்குறேன்.
ம்.
மூலிகை பத்தி ஒரு பாடமே நடத்துறேன் எல்லா பேத்துக்கும், சரியா? இந்த செவருக்கு அங்கிட்டு கூட 20 அடி 30 அடியில ஒரு 10க்கு 10 கரண்டோட கொடுத்தா போதும்.
அதாவது அண்ணனோட ஆர்வம் என்ன அப்படின்னா, இவருடைய கடையை அடுத்து இனி வர சந்ததியர்கள் ஈஸியாக பழகிக்கிறவும் அவங்க உடம்புகளை பாத்துக்கிறவும் வர சந்ததியர்களை காப்பாற்றுவதற்காகவும் இவர் வந்து முதன்மையான கோரிக்கையை நம்ம கிட்ட வச்சிருக்கிறாரு.
நான் மூலிகை எப்படி பழகிக்கிறேன். ஆமா ஆமா, நம்ம ரேஸ் கோர்ஸ்லயே எங்களுக்கு ஒரு கடை மாதிரி எங்களுக்குள்ள அரசாங்கம் விளையாடுறதுக்கு தான் எல்லா பேரும் வெளியூர்ல இருந்து வராங்க. அவங்க நல்லதுக்கு விளையாடுறாங்க, உடம்புக்கு எக்ஸசைஸ் பண்றதுக்கு வர்றாங்க. அந்த நல்லதை தான் நாங்களும் செய்யறோம். நல்ல உணவும் கொடுக்குறோம். அந்த மாதிரி இங்க வந்து சாப்பிட்டுக்கிற மாதிரி பெரிய அரசாங்கத்துல சொல்லி எங்களுக்கு வாங்கி கொடுங்க, சரியா?
நிச்சயமா எங்களால செய்ய முடியுங்க.
பெரிய அரசாங்கத்தை அது ஒரு பெரிய உதவி. அது செஞ்சா நானும் சும்மா இருக்க மாட்டேன், காசெல்லாம் பார்க்க மாட்டேன். 10 பேருக்கு நான் சொல்லி கொடுக்குறேன், 100 பேருக்கு சொல்லி கொடுக்குறேன். இந்தந்த ஊருக்கே வர்றாங்க என்கிட்ட பழம் இருக்கனே, இங்க வந்து உங்கள்கிட்ட பழகிட்டு போறேன்னா நான் தங்க வைக்க எங்க தங்க வைக்கிறது?
ரோட்லயே உட்கார சொல்ல முடியும்?
ஆமாங்கய்யா, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்க.
நிறைய பேர் ஆமா வந்து பழக சொல்றான்.
அது உங்களுடைய கோரிக்கைகளை கண்டிப்பான முறையில நிறைவேற்ற.
நான் எனக்கு தெரிஞ்ச 1008 மூலிகையும் பழகி கொடுக்குறேன். நான் இல்லைன்னு சொல்லலை. யாரும் எல்லாரும் பழகணும், நல்லதுதான் செய்யணும். சரியா?
ஆமாங்கண்ணா.
எங்களுக்கு வந்து ஒரு
பத்தி கொஞ்சம் வியூஸ் சொல்லுங்க. ஒரு ரெண்டு ஒரு சிலது
அது போக வந்து ஆவாரம்பூ தோசை போடுறோம், தூதுவளை தோசை போடுறோம், கரிசலாங்கண்ணி தோசை போடுறோம், முடக்காத்தான் தோசை போடுறோம். அது போக கரிசலாங்கண்ணி சாப்பாடு, தூதுவளை சாப்பாடு, மிளகு தக்காளி சாப்பாடு, மொடவாட்டு கிழங்கு சாப்பாடு, மொடவாட்டு கிழங்கு சூப்பு, வெந்தய களி, ஒரு 20 ஐட்டம் டெய்லி வரும். அப்படி மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும்.
கடையோட டைமிங் எத்தனை மணில இருந்து எத்தனை மணினா?
காலைல 9 மணிலேருந்து 2 மணி வரையும் தான்.
எத்தனை தடவை நீங்க விதவிதமான சாப்பாடு வித்தியாசமா கொடுத்துட்டு இருக்கீங்க? காலையில இருந்து 4 தடவை பேட்ச் வருதுன்னு சொன்னாங்க.
4 தடவை வரும்.
நீங்க தான் போய் எடுத்து செய்யறீங்கன்னு சொன்னாங்க.
நான் போய் தான் செஞ்சுட்டு வர்றதுனால நான் வர முடியல. இப்போ இங்கனக்குள்ளே கடை இருந்தால் நான் 6 மணிலேருந்தே ஆரம்பிச்சிருவேன்.
இப்ப நான் பார்த்து 1 மணி நேரம் நின்ற அளவுக்கு அதிகமான லாபத்துல ஒரு நோக்கத்துல இவங்க வந்து சேல் பண்ணலன்னு தான் எனக்கு அதிகாரப்பூர்வமா நான் சொல்லுவேன்.
நாங்கள் காசெல்லாம் பார்க்க மாட்டோம், அள்ளி அள்ளி வச்சிருவோம் சாப்பிடுங்கன்னு.
இவர் வந்து சர்வீஸ்க்காக தான் பண்றாரு. இவருடைய கோரிக்கைகள் வந்து நல்ல விதமா இருந்துச்சுன்னா நீங்க வந்து அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கும்படி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அரசாங்கத்தில் சொல்லி வாங்கி கொடுங்க. ஆமாம், வாங்கி கொடுங்க. அதுதான் எங்களுக்கு முக்கியம், வேற எதுவுமே முக்கியம் இல்லை.
ஆமா
எங்களுக்கு வந்து ஆண்டவன் கொடுத்துருவாரு. ஆளுக்கு நான் பழைய கொடுக்குறேன்னு சொல்றேன். நான் யாருக்கும் பழைய கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை. நான் மூலிகை பற்றி பழைய கொடுக்குறேன், 100 பேருக்கு கூட பழைய கொடுக்குறேன். எங்களுக்கு அரசாங்கத்தில் சொல்லி ரேஸ் கோர்ஸ்லேயே வாங்கி கொடுக்க சொல்லுங்க, அதுதான் முக்கியம். அது பெரிய அரசாங்கத்தினால தர மாட்டாங்களாம். அதனாலதான் எங்களுக்கு மன வருத்தம், வேற ஒன்றும் இல்லை.
இருக்குன்னு சொன்னாங்களாண்ணா, அது எந்த மாதிரி அல்வானா எங்க இருக்கு?
ஃபேமஸ் அல்வாவா?
நிச்சயமா ஒரு நாள் மாறும்.
அதுதான் இருக்குல்ல ஃபேமஸ் அல்வா. இந்த இருக்குல்ல, இதுதான் கட்டுக்கொடி அல்வா. இந்த இருக்குல்ல கட்டுக்கொடி அல்வா, உடம்ப கட்டுக்கோப்பு ஆக்கிறது. அணுக்கு
இதுல எந்த விதமான நெய்யும் இல்ல, கலரிங்கும் இல்ல, ட்ரை ஃப்ரூட்ஸும் போடல மக்களே.
இந்த அச்சு இந்த அச்சு இதான் போகிற
இங்க பாருங்களேன், இதனோட ஷேப்பை பாருங்க, அப்படியே நிக்குது. அப்ப உடம்பு எந்த அளவுக்கு தெம்பா இருக்கும்னு பாத்துக்கோங்க.
இந்த ஆமா, உடம்ப கட்டுக்கோப்பா வைக்கும்.
அண்ணன் வந்து டைரக்டா தான் காட்டுறாரு, எந்த ஒரு விளம்பரமுமே இதுல கிடையாது, ஆர்டிபிஷியல் கலர் கிடையாது.
ஆமா, இந்த
இங்க பாருங்க, நானும் வாங்கியிருக்கேன். அது அவ்வளவு அழகா ஜெல்லு மாதிரி இருக்கு மக்களே.
ஆமா, அது உடம்ப கட்டுக்கோப்பா வைக்கும். அது இது வந்து
கழுவிட்டு அழகா பாக்ஸ்ல வச்சு சேல் பண்றாரு. இது எதுக்கு நல்லதுன்னா கல்லீரல் வீக்கம், கணையத்துக்கு, கிட்னிக்கு, எல்லாத்துக்குமே நல்லதுன்னு சொல்றாரு.
அது ஆல்கஹால் சேர்ந்துருந்தா கூட காலி பண்ணிடுவோம். அது போக அது வந்து 10 வருஷம் எரிச்சோம்னா கல்லா மாறிடுது. இதுலதான் போகர் வந்து முருகன் சிலையை செஞ்சாரு. நம்ம பாசானத்தை ஒண்ணு சேர்த்த மூலிகை இது. நம்ம பாசானம்னா விஷம் சொல்லுவாங்க. ஆமா, அது 8 இடத்துல இது வந்து சேர்க்கறது. இதுதான் சிலை. இதுலதான் முருகன் நிக்கிறாரு. அந்த கல்லு கூட பழனியில இன்னும் இருக்கும்.
மூலிகை அனைத்தும் நமக்கு தெய்வங்கள் தந்த கொடைகள் தானேண்ணா.
அது போக அந்த இன்னொன்று இருக்கு, இங்க வாங்க, இங்கிட்டு வாங்க. இந்த இருக்குல்ல, புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டாலும் ஒண்ணு சேர்க்க வச்சிருவோம்.
எப்படின்னா
அது எப்படின்னா 2 பேரும் சேர்ந்து இதை கையில வாங்கிட்டு போனாங்கன்னா சண்டை சச்சரவு வராது.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியா வரணுமா?
நான் ஜோடியா வந்து இதை கையில வாங்கிட்டு போகணும்.
அப்ப இங்க மக்களே, உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் வேணும் அப்படின்னா டாக்டர்கிட்ட போகாதீங்க.
உண்மையாவே இது பேரு
குழந்தை இல்லைன்னா நீங்க டாக்டர்கிட்ட போகாதீங்க, அண்ணன் கிட்ட வாங்க. அழகா
இது நின்றால் சினிங்க சண்டை வராது. அண்ணன் சொன்னா அவங்க கேட்டுக்கிறாங்க, அக்கா சொன்னா அவங்க கேட்டுக்கிறாங்க. இதான் நின்றால் சினிங்க இந்த செடி பேரு. 2 பேரும் சேர்ந்த மாதிரி வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சுக்கிட்டா அவங்க சொல்றது அவங்க கேட்பாங்க, இவங்க சொல்றது ஒன்றும் சமைக்கலாம் வேணாம்.
இதை வேற எதுவும் சமைக்கணுமா? வாங்கினா போதுமா?
ரெண்டு பேரும் சேர்ந்து தொட்டு வாங்கணும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க பாருங்கப்பா, கல்யாணம் ஆனவங்க பிரியாம இருக்கிறதுக்கு அண்ணன் வர சொல்லி வாங்க சொல்றாரு.
ஆமா, சண்டை கிட்ட வந்துச்சுன்னா ஆமா ஆமா
நோட் பண்ணிக்கங்க. நீங்க பாட்டுக்கு கல்யாணம் ஆனவங்க வர வந்துடாதீங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கினாங்கன்னா சண்டை சச்சரவு வராது, ஒன்றா சேர்ந்துக்கலாம்.
அப்ப கோட்டெல்லாம் வேணாம்ல.
அது ஐயா அதெல்லாம் கிடையாது, அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
கோர்ட்ல வேணாம் நானே.
நீங்க வேற ஏதாவது சொல்லாதீங்க. இது வந்து சண்டை சச்சரவு வந்து மனஸ்தாபம் வருதுன்னா என்கிட்ட வாங்க, ஒண்ணு சேர்ந்துக்கலாம்.
மாமியார் பிரச்சனை, மக பிரச்சனை, மருமக பிரச்சனை.
இல்ல அண்ணன் வர மாட்டேங்கிட்டாருன்னா அக்கா கூட வரலாம். போய் அங்க போய் தெரியாத மாதிரி அண்ணன் கையில கொடுத்துருங்க. அக்கா அண்ணன் சண்டை போட்டா அக்கா வரலாம், அண்ணன் சண்டை அக்கா சண்டை போட்டா அண்ணன் வரலாம். தனியா வந்து வாங்கிட்டு போகலாம். வாங்கிட்டு போய் அக்கா கையில வந்து என்னம்மா தெரியாதம்மா அப்படி பிடிச்சி பிடிமா அப்படின்னு கையில கொடுத்துருங்க. அப்புறம் ஒண்ணு சேர்ந்துக்குறாங்க.
அடுத்து சொல்லுங்க, இந்த ஆல விதை அப்படின்னா என்னன்னா?
ஆலமரத்துக்கிற ஆலமரம்னு இதுக்கு அர்த்தத்தை நான் சொல்றேன். ஆலமரம் இல்ல, அது பேர் ஆளும் மரம். வேறே அத்து போட்டாலும் விழுது இறங்கி கூட உயிர் தப்பிச்சிடும். இது பேர் ஆளும் மரம். இந்த விதையை சாப்பிட்டா ரத்தம் வரும், குடல் புண்ணு வரும், வர்றதுலாம் சரியாயிரும், அணுக்கள் அதிகரிக்கும்.
இது தண்ணியில கலந்து சாப்பிடுறது, பால்ல ஆத்தி குடிக்கிறது.
பாலில் ஆற்றி குடிக்கிறது. இது பொடி எல்லாம் கம்மியாக தான் இருக்கு.
அதிமதுரம் நமக்கு தெரியும். வேற என்னன்னா அந்த அரச விதை சொல்லுங்க.
அதிமதுரம்னா இது அதிமதுரத்துக்கு அர்த்தத்தை சொல்லுங்க. ஆதி மதுரம், மதுரம்னா இனிப்பு, ஆதி காலத்து இனிப்பு.
ம் ம் ம்
இது இனிப்புக்கு பதிலாக இதை போடணும் நம்ம.
ம்
சீனி இதெல்லாம் சேர்க்காம சேர்த்தனா நுரையீரல் சளிக்கு நல்லது.
இதுங்க ஏன் அரச விதை?
இது அதுதான் ரத்த ஒரு அரச மரம்னா வர எல்லா இடத்துலையும் வரிசையா அந்த மரம் இருக்காது.
ம்.
அரசர் மாதிரி ஒரு இடத்துல தான் இருக்கும் அந்த அரச மரம். அதுதான் இது பேர் அரச மரம். இதோட விதைகளை சாப்பிட்டோம்னா ரத்தம் விடுறதுக்கு, குடல் புண்ணு, வாய் புண்ணு, இந்த அணுக்கள் இதுக்கெல்லாம் நல்லது.
அண்ணே, நிறைய பேர் தூக்கம் இல்ல, ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியா இருக்கு, மன உளைச்சலா இருக்கு, குடிப்பழத்துக்கும் அதிகமா அடிமையாறாங்க. அவங்களுக்கு ஏதாவது பவுடர் இருக்காண்ணா?
அது தூக்கம் வரலைன்னா ஜாதிக்காய் பவுடர் வந்து பாலில் லேசாக அப்படி மூக்குப்பொடி அளவுக்கு போட்டு சாப்பிட்டாங்கன்னா நல்லா தூக்கம் வரும். பச்சை குழந்தைக்கு அந்த காலத்தில் உரசி கொடுப்பாங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பாத்துருக்கோம். அடுத்து நான் இதை பத்தி சொல்லுங்க.
இன்னும் வெற்றி இன்னும் கோபுரம் தாங்கி சோப்பு தான் இருக்கு.
கோபுர மஞ்சள்
கோபுரம் தாங்கி சோப்பு முடி உதிர்வை தடுக்கும்.
இது என்ன பண்ணணும்?
இதுல வந்து இதுல சோப்பு நாளை கழிச்சு வருங்கன்னா தேங்காய் எண்ணெயில காய்ச்சிக்கலாம்.
ம்
கோபுரம் தாங்கி இது எல்லா இடத்துலையும் முளைக்காது.
ம்
இது வந்து எல்லாரும் வெயிட்டான இடத்த தாங்கி பிடிச்சிட்டு தான் முளைக்கும்.
ம் கோபுரம் தாங்கி.
கோபுரம் தாங்கி இது பேரு. இதுல சோப்பு நாளைக்கு வரும். அப்புறம்
சோப்பும் இங்க கிடைக்கும் மக்களே. கோபுரம் தாங்கி சோப்பு எங்கேயுமே கிடைக்காது, எந்த ஆயுர்வேதிக்லயும் கிடைக்காத ஒரே பொருள் இங்க கிடைக்கும்.
அது இன்னும் முடியாத கூந்தல் சோப்பு இருக்கு.
என்னன்னா
முடிய முடியாத வளர்ற சோப்பு, முடியாத ஒரு கூந்தல் அது பேரு.
முடியாத ஒரு கூந்தல் சோப்பு.
ஆமா, முடியாத
அதாவது கூந்தலுக்கு ஷாம்பு போட தேவையில்லை, சோப்பு போடலான்றீங்களா?
முடியாத ஒரு கூந்தல், முடியாத ஒரு கூந்தல்னு அந்த இலை பேரு.
ஆ
முடிய முடியாத அளவுக்கு நீளமா வளரும் முடி, அதுதான் அது பேர் முடியாத ஒரு கூந்தல்.
சரிங்கண்ணா. அது சோப்பு இருக்கா நம்ம கிட்ட?
அது சோப்பு நான் செய்யணும். முடி இலை இலை வராம இப்போ ஊருக்கு 4 நாள் கல்யாணத்துக்கு போயிருந்தோம், அதனால செய்யாம வச்சிருக்கேன்.
சரிங்கண்ணா. அடுத்து அந்த ஆயில் காமிச்சிருங்க.
இது முடி வளர்ற தைலம். அதான் கோபுரம் ஆயில் தான்.
ஆயில் தானேண்ணா அது? ஆயிலா தைலமா?
அதான் முடி வளர்ற தைலம்.
ம்.
கரிசலாங்கண்ணி, முடியாறு கூந்தல், கோபுரம் தாங்கி, சித்தகத்தி பூ, செம்பருத்தி பூ, அவுரி, மருதோன்றி, இது கருவேப்பிலை, கும்பலாம்பழம், பொடுக்கு தலை இதெல்லாம் போட்டு காய்ச்சிருக்கு. முடி நீளம் வளருக்கு, உதிராம இருக்கு, எல்லாமே.
இது எவ்வளோன்னு சொல்லிடுங்கண்ணா.
இது கால் லிட்டரு 250 ரூபா.
ம் சரிங்கண்ணா. முடி நல்லா வளர்ந்துரும், முடி பால் குறையும்.
நல்லா வளரும். அதான் முடியாத ஒரு கூந்தல்லாம் போட்டு முடி உதிர்வையும் தடுக்கும். அதுக்காண்டி ஏன் மட்டும் பார்க்காதீங்க. இப்போ பொம்பளை எல்லாம் வந்து பொம்பளை ஆளுக்கு வழுக்க இருக்காது, அப்பாவுக்கு வழுக்க இருந்தால் மகனுக்கு தான் இருக்கும். பொம்பளை பிள்ளை இருக்கு, எங்கள் அக்காக்கெல்லாம் இருக்காது. அது மாதிரி அப்பாவுக்கு இருந்தால் மகனுக்கு இருக்கத்தான் செய்யும். உன் மண்டையில் என்னடா ஆச்சுன்னு கமாண்டில் போடுவீங்க, அதுக்கு சொல்கிறேன்.
அடுத்து நான் இந்த இது ஐயா சொன்னாங்க, இது வந்து மோதிரம் பண்ணி போடலாம், வீட்டு நிலவாசல்ல வைக்கக்கூடியது. இது பூஜை அறையிலே வைக்கிறது.
இது வந்து நான் கன்னியாகுமரியிலேருந்து நான் வாங்கிட்டு வந்தது. இது வந்து கோமதி சக்கரம்.
கோமேதக இது பூஜை அறையில வைக்கிறது அவ்வளவு நல்லது.
இந்த இதில் இந்த மோதிரம் போட்டுக்கலாம். ஆமாம் ஆமாம், இது கோமதி சக்கரம்னு கடற்கரையில் நம்ம கன்னியாகுமரி கடற்கரை போனோம்னா தோண்டி பார்த்தோம்னா நிறையா கிடக்கும்.
மோதிரம் செஞ்சு போட்டுக்கலாம்.
இது வந்து கோமதி, அதில் தான் நான் திருநீரே வச்சிருக்கேன்.
கோமதி சக்கரத்துல திருநீர் வச்சிருக்கீங்க.
அந்த பெரிய பெரிய திருநீர் வச்சிருக்கேன். இந்த ரவுண்டா தெரியுதா அந்த திருநீர்?
ஆமாங்கய்யா.
இந்த இருக்கிற சப்பாத்தி கல்லி, இந்த பழத்தோட ஜூஸ் தான் சப்பாத்தி கல்லி.
இது தெளிவா சொல்லிடுங்கண்ணா, சேல்ஸ் இன்னும் அதிகமா வரும்.
இதுதான் சப்பாத்தி கல்லி பழ ஜூஸு. கர்ப்பப்பை கட்டி, கேன்சர் கட்டி, எல்லா விதமான கட்டி, நீர் கட்டி, எல்லா கட்டிக்கும் நல்லது. சரியா? அது போக வந்து இது ஒரு பழம் சாப்பிட்டா 100 ஆப்பிள் சாப்பிட்ட மாதிரி இயற்கையான பழம். இதோட செடிகள்லாம் இருந்தால் இனிமேல் பிடுங்காதீங்க, வர்ற காலத்தில் கிடைக்க மாட்டேங்குது. நான் பார்த்து நான் 10 ரூபாய்க்கு தான் போன வருஷம் விற்றேன், போன வருஷம். இப்போ 50 ரூபாய்க்கு விற்கிறேன். எனக்கே சங்கடமாக தான் இருக்குது. நான் ரொம்ப தூரம் அலைஞ்சு போய் 10 பழம் 5 பழம் தான் கிடைக்குது. அதனால எனக்கு கஷ்டமாக இருக்குது. நான் ஒன்றும் செய்ய முடியாது. நீ வர்ற காலத்தில் 100 ரூபானாலும் ஆகும்.
மக்களே இந்த பழம்
நான் ஒன்றும் என்னண்ணாச்சு? அல்வா வந்துருச்சுண்ணே. கீரை ஒரே ஒரு கட்டு இருக்குது, வாங்கிட்டு வேணா போங்க.
அண்ணா ஒரு நிமிஷம். இந்த பழத்தை மக்களே இனிமே உங்க கிராமத்துல அதிகமா இருந்துச்சுன்னா இந்த அண்ணா நம்பரை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். கால் பண்ணி சொன்னீங்கன்னா அந்த அண்ணா வந்து டைரக்டா வாங்கிட்டு வந்துக்குருவாரு. நீங்க தயவு செய்து புடுங்கி போட்டுறாதீங்க மக்களே. இது வந்து இதனோட பயன்கள் வந்து அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு பயன் ரெண்டு பயன் இல்லை மக்கள், கிட்டத்தட்ட ஒரு 64 பயன்கள் இருக்குன்னு சொல்றாரு அண்ணன். வந்து நம்மளுக்கு புரியுற மாதிரி ஒரு 3 தான் சொல்லியிருக்காரு. ரத்த அபிவிருத்தி சொல்லியிருக்காரு, கிட்னி அதாவது கேன்சர் பிரச்சனை சரி பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து ரத்த ஊறுறதுக்கு நல்லது, ரத்த சோகைக்கு நல்லதுன்னு சொல்றாரு.
ரத்த உறவுக்கு நல்லது, ரத்த சோகைக்கு நல்லது. போயிட்டு நாளைக்கு கிளம்புனே.
இதுதான் இனிமே வந்து புடுங்கி போடாதீங்க. ஏதாவது ஒரு கிராமத்துல இது அதிகமா இருந்துச்சு, 100க்கும் மேற்பட்ட பழங்கள், 50க்கும் மேற்பட்ட பழங்கள், 20க்கும் மேற்பட்ட பழங்கள் இருந்தா அண்ணனோட நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கும். இது அதனோட விதை, அதாவது கத்தாழை பழ கள்ளிப்பழத்தோட சாறை எடுத்து அதனோட விதையை வடிகட்டி இதுல வந்து 2-3 முறைகள் ஜூஸ் எடுக்கலாம்னு சொல்றாங்க. இதனோட பாட்டில் வந்து வெறும் 120 ரூபான்னு தான் சொல்றாங்க. நீங்க அழகா அற்புதமா வாங்கிக்கலாம் மக்களே. அண்ணா சொல்லிக்கிறோண்ணே.
சரிங்கக்கா,
அண்ணே உங்க பொன்னான நேரத்தை எங்களுக்காக வாய்ப்பளித்து கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றிண்ணே. மக்கள் பணியே மகேசன் பணின்னு சொல்லுவாங்க.
சரிங்கக்கா,
நீங்க மிக அற்புதமா எளிமையா எந்த ஒரு இது இல்லாம செய்யறதுக்கு எங்களுடைய பணிவான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோண்ணே.
சரிங்க,
நீங்க மென்மேலும் வளர்றதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
சரிங்கக்கா.
உங்களுடைய கூறிய கோரிக்கை வந்து கூடிய சீக்கிரம் நிறைவேற்றப்படும் நாங்க நம்புறோம்.
அதான் எங்க எங்க பூர்வீகம் புல்லடிக்குது.
நீங்க நிச்சயமா பெரிய லெவல்ல வருவீங்க.
எங்க பூர்வீகம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாங்க என்ன செய்யறதில்ல, மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சு.
நீங்க நிச்சயமா நல்லா வருவீங்கண்ணே, நிச்சயமா நல்லா வருவீங்க.
ஆமா, நாங்க நல்லா வரோம், மக்கள் நல்லா வந்தா போதும்.
அதை தானே சொல்றேன், உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும்ண்ணே.
நீங்க இந்த கடையில குடிச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? இந்த பாலோட பேர் என்ன தம்பி? நீங்க எத்தனை நாளா குடிச்சிட்டு இருக்கீங்கன்றதை நீங்க சொல்லணும்.
வெளியே நம்ம பாதாம் பால் குடிப்போம், அது ஒரு ஹெல்த்தியாக வெளியே வந்து நம்ம பாதாம் பால் குடிப்போம், அது வந்து ஹெல்த்தியாக இருக்காது.
சவுண்டா கொஞ்சம் சொல்லுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின் எல்லாமே மிக்ஸ் பண்ணி நல்லா மூலிகையோட நல்லா ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது. இங்கே வந்தால் எப்பயுமே நான் எப்பயுமே வீக்லி களி எப்பயுமே சாப்பிட வருவேன். அதே மாதிரி புதினா சாப்பாடு
இங்க களியும் இருக்குது அப்படிதானே தம்பி? எல்லாம் என்னென்ன களி இருக்கு?
எண்ணெய் ஊற்றி நல்லா உளுந்தங்களி, கோதுங்களி நிறைய களிகள் பண்ணுவார் அவர்.
சரி
நான் எப்பயுமே உளுந்தங்களி தான் நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவேன் அவர்கிட்ட எப்பயுமே.
சரி சரி சரி.
அதேமாதிரி சாப்பாடுலாம் பார்த்தா நிறைய வெரைட்டி நம்ம வெளியே லெமன் சாதம், புளி சாதம் இது மாதிரி சாப்பிடுவோம். இங்கே வந்து மூலிகை கலந்த சாப்பாடாக எல்லா சாப்பாடும் வச்சுருப்பாரு.
டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும்,
டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ரொம்ப கம்மியா இருக்கும்.
ஆமாம், காரம் அதெல்லாம் இருக்காது.
காரம் இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது.
எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி அமௌண்ட்டே கையில் இல்லைனா நீங்கள் சாப்பிட்டு போங்க, நான் இன்னொரு நாளைக்கு வர அன்னைக்கு தாங்கன்னு தான் சொல்லுவார் அவர்.
அப்படி ஒரு நல்ல மனசு அண்ணாவுக்கு.
ஆமாம் ஆமாம்
ஆமா, இப்போ உங்க ஒய்ஃபு கேரிங்கா இருக்காங்க, அவங்களுக்கும் நீங்க தாராளமா வாங்கி கொடுக்கலாம்.
ஆமாம்.
எந்த ஹோட்டலுக்கும் கூட்டு போகாம இந்த சிம்பிளா வாங்கி கொடுத்துருக்கிறது காரணம் என்ன தம்பி?
அவங்க களி எப்பயுமே இங்கே வந்தால் சாப்பிடணும் பிடிக்குன்னுவாங்க. அதனால் அவங்களுக்காக எப்பயுமே கூட்டிகிட்டு வருவேன் நான்.
டேஸ்ட் வைஸ் வந்து எல்லா உணவுப் பொருட்களுமே நல்லா டேஸ்டா இருக்கும்.
எல்லாமே குவாலிட்டியாக தான் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
ம்.
அதுக்கு மீறி எதுவும் குறைகள் இருந்தால் அவர்கிட்ட சொன்னாலும் அதை நிவர்த்தி பண்ணிடுவார் அவர்.
Okay, super super. நம்ம வந்து இப்போ அண்ணன் பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைப்போம். எந்த ஒரு டைரக்டான இன்டர்வியூ இது. இது வந்து எங்கேயுமே வந்துட்டு கிடைக்க முடியாத மூலிகையெல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக கொடுக்குறாங்க. விலையும் வந்து அவ்வளோ காஸ்ட்லியான விலைகளும் இல்லை, ரொம்ப சீப்பான விலைகளில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதன்படி இல்லாமல் கர்ப்பிணி பெண்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கர்ப்பிணி பெண்களும் சாப்பிட்றத நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். கர்ப்பிணி பெண்கள் வந்து சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள்லேருந்து வாலிப வயசுலேருந்து எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையும் நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த பக்கம் மதுரை பக்கம் வந்தீங்க அப்படின்னா ரேஸ்கோர்ஸ் மைதானத்துக்கு சந்தில் தான் இருக்குது மக்களே. அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாத ஒரு பெரிய கடையாக தான் இயங்கிட்டு இருக்கு. நீங்கள் கண்டிப்பாக மதுரைக்கு வந்தீங்கன்னா பயன்பெறுங்க. அண்ணனோட கோரிக்கையை நிச்சயமாக நீங்கள் வந்து நிறைவேற்றுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். கள்ளிப்பழத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, மூலிகை செடியை வேஸ்ட் பண்ணாதீங்க, எந்த கீரையும் பிடுங்காதீங்க. எதுவுமே அளவுக்கு அதிகமாக இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் அண்ணனோட நம்பரை கொடுக்குறோம். நீங்கள் நிச்சயமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். டைரெக்டாக நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம், ஒரு நல்ல விலை கொடுத்து எடுத்துக்கிறோம் மக்களே. Thank you.